ஒழுங்கில்லாமல் செலுத்தப்படுகிற பலி, எல்லாவற்றிலும் நிர்விசாரம் இந்நாட்களில் அதிகமாக நீங்க பார்க்கலாம். சபைக்கு வர்றதுல ஒரு நிர்விசாரம், சபைக்கு வந்து உட்கார்ந்திருப்பதில் நிர்விசாரம், ஆண்டவரை தேடுனா அது ஒரு நிர்விசாரம். அவரை அறிகிற அறிவு உனக்கு முக்கியனா, எனக்கு தெரியாதா அப்படி என்று சொல்லி நினைக்கிறதான நிர்விசாரம் இந்த நாட்கள் அதிகமாய் காணப்படுகிறது அல்லவா? ஒருவேளை அதை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்க கடைசி நாட்கள்ல இருக்கிறோம் என்று சொல்வதை நீங்க அறிந்து கொள்ள அது காய் ஆண்டவர் காண்பிக்கிற காரியமாக இருக்கலாம். ஆனால் அதிகமாக நம்முடைய கண்களில் பார்க்கிறோம். எங்க பார்த்தாலும் அறிவு பெருத்திருக்கிறதை போல இருக்கு, எங்க பார்த்தாலும் பிரசங்கங்கள், எங்க பார்த்தாலும் ஆண்டவரை குறித்து பேசுகிறதை போல அப்படி இருக்கும். ஆனால் மாயை, அநேக இடங்கள்ல மாயை, சபைக்குள்ள மாயை காணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். நிர்விசாரம், லாக்ஸ்னஸ், I don't care அப்படின்றதான ஒரு காரியம் சபைக்குள்ள தேவ பிள்ளைகளிடத்துல இருக்கிறதை நீங்க பார்க்கும் பொழுது ஆச்சரியம் இல்லையா? இது நீங்க போன சந்ததியில நீங்க அதிகமாய் பார்த்திருக்க முடியாது. அதற்கு முந்தின சந்ததிகளை பார்த்திருப்பீங்க, உங்களுடைய தாத்தா பாட்டியினுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்திருப்பீங்க. கிடையாது, ஆண்டவரை குறித்து அதிக அறிவு கிடையாது. ஆனால் ஆண்டவர் மேல ஒரு பயபக்தி காணப்படும், தேவனுடைய சமூகத்தில் ஒரு பயபக்தி காணப்படும். அது இந்த நாளில எங்கே போயிற்று? அது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் இல்லையே. ஒழுங்கில்லாம செலுத்தப்படுகிறதான பயங்கர ஆராதனை, சூப்பர் பாடல்கள், மனதுக்கு கிளர்ச்சியூட்டுகிறதான ஆவிக்குரிய பாடல்கள் எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? உள்ளுக்குள்ளார ஆண்டவர் இருக்காரா, அல்லது ஆண்டவரை ஆராதிக்கிற ஜனமா இருக்கிறோமா? யோசித்து பார்க்கணும். ஓசியா 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் எப்படி பேசுகிறார்? ஓசியா 8:13, எனக்கு செலுத்தும் பலிகளின் மாம்சத்தை அவர்கள் பலியிட்டு புசிக்கிறார்கள். ஒவ்வொரு பலிகளிலும் ஆண்டவர் இப்படியா, இதெல்லாம் யார் எடுக்கலாம், எந்த போர்ஷன் எடுக்கலாம் என்பதெல்லாம் ஆண்டவர் நிர்ணயித்து வைத்திருந்தார். ஆனால் இவர்களுக்கு அதுல இருக்கிறதான அந்த போர்ஷன், அந்த பெஸ்ட் போர்ஷன் தான் பெரிதாக தெரிய ஆரம்பித்தது. நாட்கள் சென்றது, பலி கொடுக்க சொன்னதான ஆண்டவரை மறந்து விட்டார்கள். இந்த பலி எதற்காய் செலுத்தப்படுகிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளாமல் போன பொழுது அதுல இருக்க அந்த மாம்சம் எது நல்லது, அதை முன்பாகவே எடுக்கக்கூடிய அளவுக்கு மனிதன் வந்து விட்டான். பாருங்க, ஆண்டவர் சுட்டி காண்பிக்கிறார். எனக்கு செலுத்தும் பலிகளின் மாம்சத்தை அவர்கள் பலியிட்டு புசிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் சிலதை புசிக்கக்கூடாது, சர்வாங்கமாய் கொடுக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன காரியங்கள் உண்டு. அதிலிருந்து கூட பாத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு பார்த்தார்கள். அவர்கள் மேல் பிரியமாயிரார். அவர்களுடைய அக்கிரமத்தை அவர் நினைத்து அவர்கள் பாவத்தை விசாரிக்கும் போதோவெனில் அவர்கள் எகிப்துக்கு திரும்பி போவார்கள். எகிப்திலிருந்து உன்னை நான் மீட்டுக் கொண்டு வந்தேன், ஆனா நீங்க பண்ற வேலை என்ன? தேவனுடைய சபைக்குள்ள வந்து நீ பண்ணுகிற வேலை என்ன? எகிப்துல இருக்கிற அவனே பரவாயில்ல போலயே, ஆண்டவரை அறியாது இருக்கிறவன், அடிமைத்தனத்துல இருக்கிற அவனே பரவாயில்ல என்பதை போல சபைக்குள் வந்து ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நீ நடந்து கொள்ளுகிற காரியத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், நான் விசாரிக்கும் நாளிலே நீ எகிப்துக்கு திரும்புவாய் என்று சொல்லி திரும்பவும் அடிமைத்தனத்துக்கு திரும்புகிறதான காரியத்தை குறித்து ஏன் ஆண்டவர் துரத்துவதில்லை, அவனே திரும்புகிறான். எதற்காய் ஆண்டவர் இதெல்லாம் நியமித்து வைத்திருக்கிறார், எதற்காய் பேசுகிறார் என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதான அந்த அறிவு அவனுக்கு இல்லாமல் போனபடினால ஒழுங்கில்ல, பலிகளிலே ஆண்டவருடைய காரியங்களில் ஒழுங்கில்லாத பொழுது, நிர்விசாரம் தொடர்ந்து காணப்படும் பொழுது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது பார்த்துக் கொள்ளுங்க.